ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான வாட்டர்மெலனை வச்சுட்டு மூணு டைப் ஆஃப் ஜூஸஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த ஜூஸஸ் செஞ்சிடலாங்க. இது பழம் கண்டிப்பாக மார்க்கெட்டில் கிடைக்க ஒன்றா வாங்கி இதோட பெனிஃபிட்ஸை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஹைட்ரேட் பண்ணி விடுது பாடியை இந்த வெயில் காலத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் நர்வ் ஃபங்க்ஷன்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட் டிசீஸ்லேருந்து பாதுகாப்பு கொடுக்குது. இது மாதிரி நிறைய நன்மைகள் தான் உள்ளது தான் இந்த வந்து வாட்டர்மெலன் வந்து டைஜஷன் ஆகாத பிரச்சனையாக இருக்கவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப நல்லது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை பழம் எடுத்துக்கிட்டேங்க. அந்த அரை பழத்தை வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு செஞ்சுக்கிறலாங்க. இப்போ வந்து நான் இதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை நம்ம ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ கிச்சனில் வந்துட்டு என்ன செய்யலாம்னா, ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த சின்ன பவுலில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீசஸையும் கட் பண்ணிக்கிட்டு அந்த பவுலில் சேர்த்துட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஏன்னா சாப்பிட சாப்பிட நடுவில் சீட்ஸ் வந்தால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால சீட்ஸை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறலாம். நான் இன்னைக்கு வந்து மூணு டம்ளர் மூணு கிளாஸில் செஞ்சு காட்டுறேன். ஒரு ஒரு இதாக மூணு வெரைட்டிஸ். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா உடன் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா வந்து அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து குத்தி விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே ஒன்றும் பாதியமாக இருக்கணும் அது குடிக்க ஒன்று அந்த ட்ரிங்க்ஸு அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸ் டம்ளரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்ஜா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இளநீர் வந்து ஒரு ஒரு முழு இளநீ இளநியோட இளநீ தண்ணியை ஊற்றியாச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும் இல்லையா, அது பெருசு பெருசாக இருக்கும். நம்ம வந்து அதை க்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த குடிக்கோட juice ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம இந்த இப்போ இந்த இதை வந்து கிளாஸில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் juice நம்மளுது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ செகண்ட் juice க்கு போயிடலாமா? சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் juice எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பவுலில் வந்து அந்த ஒரு ஃபுல் பவுல் எடுத்துக்கிட்டு நல்லா வந்து அதே மாதிரி உடன் ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு அந்த கிளாஸ் டம்ளரில் சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் நன்னாரி சர்பத் இருந்துச்சுன்னா நன்னாரி சர்பத் சேர்த்துக்கோங்க. அப்படியே ரூஅப்ஸா இருந்துச்சுன்னா ரூஅப்ஸா சேர்த்துக்கோங்க. அதோட அந்த க்ரஷ் பண்ண ஐஸ் க்யூப்ஸையும் போட்டுட்டு சில்டு வாட்டரையும் சேர்த்துக்கலாம். அதோட வந்து இந்த சப்ஜா சீட்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு இது ரெண்டாவது juice ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்கள் ரெண்டாவது juice இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நன்னாரி சர்பத் வித் வாட்டர் மிலன்.
இப்போ மூணாவது juice பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பவுலில் வந்து அந்த பவுல் நிறையா வந்து பழம் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு ஒரு ஆஃப் லெமன் போட்டுட்டு juice போட்டுக்கிட்டு அதோட ஒரு அஞ்சாறு இலைக புதினா இலைகளையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகு பொடி இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அந்த கிளாஸில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அதை சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு அரை பவுல் வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கினா அந்த பழத்தையும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இந்த பழத்தையும் நான் சேர்த்துக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்மளோட புதினாவும் வாட்டர்மெலன் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. மேலே புதினா லீவ்ஸையும் வச்சுட்டு அப்படியே லெமனோட இதையும் வச்சுட்டு அப்படியே சர்வ் பண்ணால் போதும். சூப்பரான juice ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாய்.